மட்டும்தான் என்னால் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் போட முடியும். இப்போ பார்க்குறோம் நம்ம. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஒன்று, செக்ஷன் டூ. செக்ஷன் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இஆர்சின்னு சொல்லுவாங்க. செக்ஷன் டூ வந்து இஆர்சி, அதாவது போயத்தில் உள்ள பேராகிராஃப் எழுதுறோம்ல, அதில் பாதி. போயத்து எப்படி நாற்பத்தி ரெண்டில் போயத்தில் ஒரு பேராகிராஃப் எழுதணுமா, அந்த பேராகிராஃபில் பாதி தான் எழுது இஆர்சின்னு சொல்லுவாங்க. அந்த இஆர்சியும் இதே மாதிரி தான், தெரிஞ்சால் எழுதணும், தெரியலனா பின்னாடி உள்ள ஒரு பேராகிராஃப்ல இருந்து எடுத்து ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் எழுதிடணும், ரெண்டு அட்டன் பண்ணிடணும். நான் சொல்லிட்டேன், அட்டன் மட்டும் தான் பண்ணுறோம் நம்ம, கரெக்டாலாம் எழுத முடியாது நம்மளால். டாப்பர் மட்டும் தான் கரெக்டாக எழுதுவான், நம்மளால கரெக்டாக எழுத முடியாது. நம்ம என்ன செய்யறோம், இங்கே பின்னாடி கொடுத்துருக்க பேராகிராஃப்லேருந்து எடுத்து இதுக்கு ரிலேட்டடான வேர்டு இருக்கான்னு பார்க்குறோம், இருந்தால் எழுதுறோம், இல்லையா அதில் உள்ளதை எதையாவது தூக்கி வச்சு எழுதிடுறோம். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க சார், சும்மா சும்மா கேளுங்க.
இல்ல. அப்படி எழுதுனா அவங்க ப- சரி.
தாராளமாக அட்டன் பண்ணலாம், கண்டிப்பாக அட்டன் பண்ணலாம், அது தப்பே கிடையாது. இதில் பின்னாடி இருக்க விஷயத்தை எடுத்து முன்னாடி போட்டுக்கலாம், தப்பே கிடையாது. நம்ம எதனா டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன வேற டவுட் அப்படி எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் த்ரீ. செக்ஷன் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா சார், அதில் முதல்ல நேராக நாற்பதாவது கேள்விக்கு போயிடணும். செக்ஷன் த்ரீல அங்கே வந்து ஒரு சார்ட்டு கொடுத்துருப்பான், ஒரு சப்பையாக ஒரு சார்ட்டு கொடுத்துருப்பான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று இப்படி கொடுப்பான், அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படத்தை போட்டுருவான். இப்படி ஒரு படத்தை போட்டு அதில் என்ன கேட்பான்னா கீழே ஒரு ரெண்டு கேள்வி கேட்பான். இந்த படத்துக்குள்ளே இருந்து கேள்வி கேட்பான். அது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மார்க். அது அதில் மூணு கேள்வி எழுதணும், மூணு மார்க் அதில் நமக்கு. என்ன அப்படின்னா இப்போ இதில் பாருங்கள், ஒரு ஐபிஎல் கேள்வி கேட்டிருக்கான். ஐபிஎல் கேட்டு குஜராத் டைட் ஒரு ஒரு டேபிள் பாயிண்ட், யார் யார் எத்தனை மேட்ச் விளாண்டுருக்கா, எத்தனை பாயிண்ட் எடுத்திருக்கான் அப்படின்னு. இப்போ study the following table and write three sentence on your intents of the. என்ன கேட்டிருக்கான், ஒரு டே ஒரு டேபிளை கொடுத்துட்டு இதை பற்றி ஒரு மூணு வேர்டு எழுதுப்பா அப்படிமா. அப்போ நம்ம எழுதுவோம். இந்த ஃபஸ்ட்டு யார் இருக்கா, இந்த table topper is Gujarat Titan first ஒன்று. ரெண்டாவது last the table last is Mumbai Indians. அவனே மும்பை இந்தியன்ஸ் தான் போட்டு வச்சிருக்கான் பாருங்க. இந்த டேபிள் லா லாஸ்ட் is யாரு, மும்பை இந்தியன்ஸ். அப்போ Mumbai Indians get the point எவ்வளவோ minus zero point zero four. நம்ம எழுதுறது தான். இப்படி ஒரு ஒரு மெத்தடு. இதுவே இன்னொரு வருஷ கொஸ்டினை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஒரு படத்தை போட்டு அந்த படத்துலேருந்து கேள்வி கேட்பான். அந்த இருக்கு பார்த்தீங்களா, இப்படி கேட்பான். மேக்ஸிமம் இப்படி தான் நமக்கு வரும். ஒரு சார்ட்டை போட்டு இப்படி கொடுத்துட்டு கீழே கேள்வி கேட்பான். எப்படி நாற்பத்தி ஏழாவதுலேயே ஒரு பேராகிராஃபை கொடுத்துட்டு கீழே கேள்வி கேட்டானோ அதுவும் நாற்பது நாற்பத்தி ஏழு ஒன்று தான். நாற்பத்தேழு அட்டன் பண்ணால் அஞ்சு மார்க்கு, நாற்பது அட்டன் பண்ணால் மூணு மார்க். இங்கே ஒரு படத்தை கொடுத்துட்டு கீழே கேள்வி கேட்பான். இங்கே பாருங்க, இதில் which is the coolest place of Bhopal, இருக்கிறதுலே ரொம்ப கூலிங்கான ஏரியா எதுன்னு கேட்கான். கூலிங்னா டிகிரி கம்மியாக இருக்கணும். கம்மியான டிகிரி இதில் எதுல இருக்குன்னு பாருங்க, கொடைக்கானல் பதினாலு டிகிரி. அப்போ நம்ம அதில் ஆன்சர் என்ன எழுதணும், இதை பார்த்துட்டு கொடைக்கானல் பதினாலு டிகிரின்னு எழுதுனா ஒரு மார்க் உங்களுக்கு. இப்போ எவ்வளோ ஈஸி பாருங்க, இதெல்லாம் படிக்க வேண்டிய தேவையே கிடையாது. அடுத்து பாருங்க, which place has second highest temperature. ரெண்டாவது அதிகமாக டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது எதுனா, அப்போ ஃபர்ஸ்ட் இருக்குது எதுன்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்துல இல்லை ஹையஸ்ட் யார் இருக்கா, மதுரை. அப்போ ரெண்டாவது யார் இருக்கா, திருச்சி. திருச்சி முடிஞ்சு போச்சு. இப்படி தான் நமக்கு கேள்வி வரும். எது கொஸ்டின் நம்பர் நாற்பது, கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி. இது ரொம்ப ஈஸியாக வரும். இதுக்கு நமக்கு மூணு மார்க் இருக்குது. அதே மாதிரி கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, அதை விட முப்பத்தி ஒம்பது ஒரு கேள்வி வரும்.
ம்.
இப்போ நாற்பது தான் ஃபஸ்ட் எழுத சொல்லியிருக்கேன் நான் உங்களை. செக்ஷன் த்ரீல ஃபஸ்ட் எழுத சொன்னது நாற்பது. ஒரு ஷார்ட்டை கொடுத்துருவான். அடுத்து என்னென்னு கேட்பானா, ஒன்று ஒரு மேங்கோ ஜூஸ் நீ எப்படி போடுவேன்னு கேட்பான், இல்லை ஒரு டீ எப்படி போடுவேன்னு கேட்பான்.
ம். ம்.
நம்ம பையங்களுக்கு தெரியாதா? நம்ம எடுக்க வேண்டியதான். எடுத்து டுக்கு டுக்கு அடுப்பு பற்ற வச்சு எதை எழுத வேண்டியதான். டேக் சீனி, ஆட்ஸ் மில்க்கு, நமக்கு என்ன தெரியுமோ அதை எழுதுங்க. நான் சொல்கிறது ஃபுல்லாக slow learner, private student, pass ஆனால் போதும் சார் நினைக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தானே தவிர நல்லா படிக்கிற டாப்பருக்கு கிடையாது. நீங்களும் நல்லா படிச்சிருப்பீங்க. இது வந்து என்ன, நீங்கள் என்ன செய்வீங்க? மேங்கோ ஜூஸ்னா டேக் டூ கிளாஸ் அவன் எடுத்துகிட்டு இருந்தான், டேக் ஒன் மாங்கோ, அவன் புளிஞ்சி ஆட் சுகர், ஏதாவது உங்களால் என்ன முடியுமோ அதை எழுதுங்க ஈஸியாக. அது இது வந்து இது ஒரு மூணு மார்க். இதில் நம்ம ஈஸியாக மார்க் எடுக்கக்கூடிய பகுதிகள். அதனால தான் இதெல்லாம் மாணவர்கள் சொல்கிறோம். மாணவர்கள் சொல்லுவாங்க, என்ன சார் நீங்கள் இப்படி இங்கிலீஷ் தமிழ் எழுத சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை எழுதுங்க. நான் அப்பவுமே சொல்லிட்டேன், இது முழுக்க முழுக்க ஸ்லோ லேர்னருக்கானது மட்டும்தான், டாப்பருக்கு கிடையாது. நான் ஃபெயில் ஆயிடுவேன்னு நினைச்சீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபெயில் ஆக மாட்டீங்க, ஐம்பது மார்க் எடுத்துருவீங்க. எழுதி வச்சுக்கோங்க, ஐம்பது மார்க் வரும் இல்லை தமிழ் இங்கிலீஷில் நூற்றுக்கு ஐம்பது மார்க் அழகாக லட்டு மாதிரி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே உள்ள ஒரு பாருங்க, choose a right verb, right word கேட்டான். எப்படி நம்ம அங்கே நாற்பத்தி ஆறாவது கேள்வி ஒன்று கொடுத்தானோ, ரைட்டு வேறு ரைட்டு வெர்புன்னு எழுதணுமா, அதே கதை தான் இங்கே. அங்கே அஞ்சு மார்க் அட்டன் பண்ணால் இங்கே மூணு மார்க் அட்டன் பண்ண போகிறோம். நமக்கு தெரிஞ்ச வேர்டு முக்கியில் மூணு வேர்டு கொடுத்துருவான். அதில் ஏதாவது கரெக்டான வேர்டத்துக்கு நம்ம அதில் போட தெரியும். அது இது படிக்கணுமா? வேண்டாம். மூணில் ஒன்று தூக்கி போட்டால் வேலை முடிஞ்சிடும். இப்போ பாருங்க, நம்ம கொஸ்டின் நம்பரு முப்பதுலேருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் பார்த்தாச்சு. Question number thirty to forty seven வரைக்கும் பார்த்துருக்கோம். தேர்ட்டி ஒன்னுலேருந்து ஃபார்ட்டி செவன் வரைக்கும் பார்த்துருக்கோம். இந்த thirty one to forty seven வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஒரு ப்ரோஸில் ஒரு பேர.